விளவங்கோட்டுல ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன seeman மூணாவது இடம் வந்தாரு, எடப்பாடி நாலாவது போனாரு. எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாதனால தான் நாலாவது போனாருன்னு சொல்றதுக்கு மணிக்கு ஏன் கசக்குது கொமட்டுது? ஜெயலலிதா தாக்குதல் நடத்தும் போது விஜய் வந்து பொழப்புவாதி பொழப்புவாதி மணி பொழப்புவாதி விஜய், அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றம்மா இப்படி கண்ணீர் வடிச்சாரு. வீடியோ பார்த்தார், மணியும் பார்த்திருப்பாரு. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விஜய் நிரூபிச்சிருக்கார். கமலஹாசன் சீனிவாச ஐயங்கார் சுதந்திர போராட்ட வீரன், சுத்த வீரனுக்கு மகன், அதே சுதந்திர போராட்ட வீரர் ரத்தம். ஜெயலலிதாவை சரண்டர் ஆகி பேட்டி கொடுக்க இறங்கி வந்து பேட்டி கொடுக்க வச்சாப்புல. கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியும் கமலஹாசனுக்கு போல்னஸும் விஜய்கிட்ட இருக்குதா? கட்சி ஆரம்பிச்சதும் டீ பெட்டி உடைச்சு முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட் போட்டாரு. நீ கட்சி ஆரம்பிச்சு விஜய் லெட்டர் பேடா தானே இருந்தீங்க. எல்லாருமே seeman மேல வன்மையில் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் காய்ச்சல்ல பேசுறாங்க. காய்ச்சல் number one Mani, India Today Mani. இவர் என்னைக்காவது சீமானை பற்றி கரெக்டா சொல்லியிருக்காரா? சுத்த வீரனா நின்னு ஜெயலலிதாவை பிரஸ் மீட் எடுக்க இறங்கி வந்து போட வச்சாருங்கிறத மறுக்க முடியுமா? இந்தியா டுடே மணி அவரு பிராமணரா இருக்கலாம், அது வேற விஷயம். பிராமணனா என்ன ஜாதியோ, சுதந்திர போராட்ட வீரன், நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பயனும் பலனும் பெறாத ஒரு மிகப்பெரிய தியாக குடும்பத்தை சேர்ந்த வீரனுக்கு மகன் அவன் நின்னா. பொழப்புவாதி விஜய், சந்தர்ப்பவாதி பச்சோந்தி விஜய் ஜெயலலிதா கை கட்டிட்டு நின்னாப்புல. மணி புரியுதா?
போன வாரம் வரைக்கும் வந்து விஜய் கூட யாராவது வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனா இந்த வாரம் விஜய் யாரோடையாவது போயிடுவாரு அப்படின்ற ஒரு கேள்வியா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
நான் தெளிவா சொன்னேன், ஒரு சதவீத பலம் நிரூபிச்ச ஒரு கட்சி கூட பலம் நிரூபிக்காத விஜய் பின்னாடி வரமாட்டாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு வர அதுதானே நிக்குது. இந்தியா டுடே மணி இன்னைக்கு வர அதுதானே நிக்குது. பலம் நிரூபிக்காத சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு இன்னொருத்தவங்க கூட சீட் வாங்கிட்டு போனான்னா கொடுக்கிறவனுக்கு பலகீனம், இவன் வாங்குறவன் அரசியல் வியாபாரி, தன் ரசிகர்களை விற்கிறான். ஈரோடு கிழக்குல பெரியார் எதிர்ப்புல ஸ்டாலின் பெரியாருக்கு ஆளு, அவர் தான் பெரியார் எதிர்ப்புல பெரியார் ஆதரவுல என்கரேஜ் பண்ணுவாரு. எடப்பாடி கூட இருக்கக்கூடிய C V Shanmugam, K P Munusamy, Sellur Raju, ஜெயக்குமார்லாம் பெரியார் ஆளு, அவங்களும் பெரியார் ஆளு. விஜய்க்கு பெரியார் இதுல ஸ்டாலின் எடுத்து போக மிச்ச சொச்சம் தான் வரும். அருந்ததி இதுல ஸ்டாலின் கன்சால்டேட் போக மிச்ச சொச்சம் தான் வரும். seeman இந்த இடத்துக்குள்ள பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறார். நான் இந்த கருத்துல உடன்படுறேன்னு எல்லாம் ஒன்னும் எடுக்க வேண்டியதில்லை.
புரியுது புரியுது.
இந்த கருத்து சீமானுக்கு பெரிய இதை கொடுக்கும். எல்லா இடைத்தேர்தலையும் போட்டியிட்டது சீமானுக்கு பெரிய இதை கொடுக்கும். மேம்போக்கான அரசியல்வாதி, வியாபார அரசியல்வாதி விஜய்யையும் சீமானுங்கிற கொள்கைவாதியும் கம்பேர் பண்ணும்போது சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். மணிக்கு அரசியல் தெரியாம இதை பேசுறாரு. எட்டு சதவீத வாக்கு மக்களவை தேர்தலில் seeman வருவாருன்னு நான் தான் சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு சதவீதம் சொன்னாரு. நாலாவது உள்ள ஆளுக்கு ஓட்டே வராது. திமுக அண்ணா திமுக இதுல நாலாவது போன இருக்கக்கூடிய ஆளுக்கு ரெண்டு சதவீதம் தான் வரும்னாரு. எட்டு சதவீதம் seeman வந்தாரு. இது மறுக்கவே மறக்கவே முடியாது. புதுச்சேரியில அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியும் கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இல்லாதனால மூணாவது வந்தாரு புதுச்சேரியில seeman. என்ன சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கா மணி? கன்னியாகுமரியில ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு பதினஞ்சு சதவீதமா வர வேண்டிய ஒரு விளவங்கோட்டுல ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன seeman மூணாவது இடம் வந்தாரு. எடப்பாடி நாலாவது போனாரு. எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாதனால தான் நாலாவது போனாருன்னு சொல்றதுக்கு மணிக்கு ஏன் கசக்குது கொமட்டுது? ஃபேக்ட் தானே நான் சொல்றது. கன்னியாகுமரியில பசலியா மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், டூரிஸ்ட் ஃபேமிலி, அதோட ப்ரொடியூசர், பெரிய ஹிட் ஆயிட்டு படம், என் நண்பர் படம் பெரிய அளவுக்கு படம் போயிட்டு இருக்கு. புக்கிங் எல்லாம் இன்னைக்கு ஹெவியா ஏறுது.
ஒர்க்கிங் டேலே வந்து இந்த வருஷம் வந்த படங்களே அதிக புக்கிங் போதெல்லாம் வருது நண்பர் படம், அதே நம்ம சொல்லிக்கிடுவோம் நண்பருக்காக.
ம்
ஸோ அவரு செல்வாக்கான ஒரு பிலிம் ப்ரொடியூசரு, செல்வாக்கான மீனவ சமுதாயத்தவர், அவரு நாலாவது போயிட்டாரு. seeman கேண்டிடேட் அதே முக்கூர் சமுதாயத்தை சேர்ந்த seeman கேண்டிடேட் மூணாவது வந்தாரு.
ம்
அப்ப இதெல்லாம் மணிக்கு தெரியணுமா வேண்டாமா?
புரியுது.
விஜய் வந்து பலம் நிரூபிக்காதவர், ஈரோடு ஈரோடு கிழக்குல களத்துக்கு வர முடியாம ஓடினவர், வேடிக்கை பார்த்தவர், விக்கிரவாண்டி களத்துல கள்ளக்குறிச்சி சாராய சாக பார்த்தம்புறம் உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விஜய் நிரூபிச்சிருக்காரு. அப்போ விஜய் பலம் நிரூபிக்கணும். பலம் நிரூபிக்கணும்னா இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போட்டா பலம் நிரூபிக்க முடியும்.
ம்
முதல்ல போட்டுக்கிடுவாரா? முப்பத்தொன்பது கமல்ஹாசன் மாதிரி போட முடியாதவர் எப்படி இருநூத்தி பத்து நாலு போட்டுக்கிடுவாரா? ஆதாரம் சொல்றாங்க. ஜெயலலிதா தாக்குதல் நடத்தும் போது விஜய் வந்து பொழப்புவாதி, பொழப்புவாதி மணி, பொழப்புவாதி விஜய், அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றம்மா, இப்படி கண்ணீர் வடிச்சாரு. வீடியோ பார்த்தார், மணியும் பார்த்திருப்பாரு. கமல்ஹாசன் சீனிவாச ஐயங்கார் சுத் சுதந்திர போராட்ட வீரன், சுத்த வீரனுக்கு மகன், அதே சுதந்திர போராட்ட வீர ரத்தம். ஜெயலலிதாவை சரண்டர் ஆகி பேட்டி கொடுக்க இறங்கி வந்து பேட்டி கொடுக்க வச்சாப்புல. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியும் கமல்ஹாசனுக்கு போல்ட்னஸும் விஜய்கிட்ட இருக்குதா? எங்க எலிஜிபிலிட்டி மீன்ஸ் கட்சி ஆரம்பிச்சதும் டிவி பெட்டியை உடச்சு முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டாரு. நீ கட்சி ஆரம்பிச்சு விஜய் லெட்டர் பேடா தானே இருந்தீங்க. விக்கிரவாண்டியில உங்களால போலீஸ் ஸ்டேஷனை தடுக்க முடியலையே. கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தும் லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி உங்களை டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. இவ்வளவும் ஃபேக்ட். மணி இல்ல, யார் வந்தாலும் இதை மறுக்க முடியாது. உட்கார வைங்க மணிய, எல்லாம் ஃபேக்ட், எதுவுமே மறைக்க முடியாது. நடந்த சம்பவம். கமல்ஹாசன் சுத்த வீரங்கிறதும் விஜய் கோலத்தனமா பிழைப்புவாதியா ஜெயலலிதாட்ட அம்மா தாயேன்னு அதுவும் சசிகலாவுக்கு ஏழு கட்ட எட்டு கட்ட அடியாள்களுக்கு மூலமா அந்த வீடியோ போட்டு என்ன இது நடந்த கதைங்க, உண்மை. இப்போ நான் களத்துக்குள்ள வரேன். விஜய் இதுவரை நடந்த தப்புகளையும் மீறி இருநூற்றி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியற்ற மாறி மாறி நிலைப்பாடு எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரு விழுந்த இருபது சதவீத ஓட்டுல ஒரு நாலஞ்சு சதவீத ஓட்டை காலி பண்ணுவார். அது அந்த அருந்ததியர், ரெட்டலைக்கு போட்ட அருந்ததியர், போயர், ஒட்டர், ஆண்டி பண்டாரம், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத எடப்பாடிக்கு போட்ட ரெட்டையில ரெட்டலைக்காக எடப்பாடிக்கு போட்ட ஓட்டுல நாலஞ்சு சதவீத ஓட்டை கண்டிப்பா விஜய் காலி பண்ணுவார். அது பாதிக்கப்பட போறது எடப்பாடி பழனிசாமி. விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர் வரும்போது பாதிக்கப்பட்டது ரெட்டலை ஓட்டு. கமல்ஹாசன் வரும்போது, பிராமணர் வரும்போது ஜெயலலிதாவுக்கு பேக் பண்ண பிராமணர் ஓட்டு தான் கமல்ஹாசனுக்கு போச்சு. இப்ப விஜய் வரும்போது சீமானுக்கு லாபம். இதுல எல்லாருமே seeman மேல வன்மையில் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் காய்ச்சல்ல பேசுறாங்க. காய்ச்சல் நம்பர் ஒன் மணி, இந்தியா டுடே மணி, இவர் என்னைக்காவது seeman ஐ பற்றி கரெக்டா சொல்லியிருக்காரா? மீண்டும் மணிக்கு நான் வைக்கிற கேள்வி, என் நண்பர் மரியாதைக்குரியவர், அது வேற விஷயம், கருத்தியல் தாங்க. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் கேண்டிடேட் போட்டுருவாருன்னு சொல்றீங்களா? முடியுமா உங்களால? ரெண்டாவது, அவர் தலைமையில ஒரு அணி அமையதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா? இந்த ரெண்டு அமையலைன்னா பலம் நிரூபிக்காத ஒருத்தர் வந்து எப்படி தன் ஓட்டை டிரான்ஸ் இன்னொருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? ஒருத்தர் கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? உங்களுக்கு ஆயிரம் வன்மம் மு க ஸ்டாலின் மேல இருக்கலாம், உதயநிதி ஸ்டாலின் மேல இருக்கலாம், அது வந்த வன்மம் உங்களோட சேர்ந்தது, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் கேட்கிற கேள்வி இதுதான், பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில உள்ள ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? அல்லு அர்ஜுனுக்கு பவன் கல்யாணோட பெரிய கூட்டம் வந்து அல்லு அர்ஜுனால எதை எந்த ஓட்டாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சுதா? கூட்டத்தை பாருங்க நீங்க ஆந்திராவில் கழிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பவன் கல்யாணுக்கு அல்லு அர்ஜுனா கூட்டம் கிடையாது. ஆனா பவன் கல்யாண் ஏழு சதவீத பலத்தை நிரூபிச்சவர், பலத்தை நிரூபிச்சவர் நாற்பது சதவீத நாயுடுக்கு அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நாயுடு வந்து இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு. பவன் கல்யாண் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு. அப்போ நீங்க பேசுறது ரெண்டாயிரத்தி பதினாலுல பலம் நிரூபிக்காத பவன் கல்யாண் இடத்துல விஜய் இருக்கிறாரு. பலம் நிரூபிக்காதவர் விஜய்ங்கிற இந்த அடிப்படையே மணிக்கு தெரியலையே. அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதே புரியாம உங்க மூளை செலவு செய்யப்பட்டு seeman எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தவர் விஜய் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதே தெரியலையே மணிக்கு. இவ்வளவுக்குள்ள இக்னரண்டாட்டும் போலாட்டும் இருக்கிறீங்களே. நாளைக்கு நீங்க ப்ரிடிக்ட் பண்ணுங்க, அது உங்க உரிமை. ப்ரிடிக்ட் பண்ணதுக்கு முன்னாடி விஜய் இருநூற்றி முப்பத்தி நாலு நிப்பாருங்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு சொல்லணும், அல்லது அவர் தலைமையில அணி வருதாங்கிறத நம்பிக்கை இருக்கான்னு சொல்லணும். அவர் இன்னொருத்தர் பின்னாடி போனா எப்படி போக முடியாது? அது அரசியல் வியாபாரமா? வியாபாரத்தையும் தாண்டி கடுமையான வார்த்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதுல பலன் நிரூபிக்காதவன் சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு இன்னொருத்தவங்க கூட சீட்டு வாங்கிட்டு போனான்னா கொடுக்கிறவனுக்கு பலகீனம், இவன் வாங்குறவன் அரசியல் வியாபாரி, தன் ரசிகர்களை விற்கிறான். விஜயகாந்த் எட்டு எட்டு சதவீதம் எடுத்தாரு, பத்து சதவீதம் எடுத்தாரு, ஜெயலலிதா நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க. விஜய்க்கு இன்னைக்கு பலம் என்ன? விக்கிரவாண்டியில உங்களை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் ஒண்ணுமில்லைன்னு காட்டிட்டு போயிட்டாரு. மீண்டும் நான் சொல்றேன், இதுக்கெல்லாம் இவருக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. நான் கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டி விஜய்க்கு கிடையாதுங்கிறத இருபத்தி முப்பத்தொன்பது போட முடியலைங்கிறத வச்சு சொல்றேன். லெட்டர் பேடா சி எதிர்ப்புன்னு இருந்தாருங்கிறத வச்சு சொல்றேன். அடுத்து கமல்ஹாசன் சுதந்திர போராட்ட வீர ரத்தம், அந்த வீரம் விஜய் கிடையாதுன்னு பொழப்புவாதத்துக்காக சசிகலா குடும்ப ரூட்டுல ஜெயலலிதா கிட்ட கெஞ்சி வீடியோ போட்டதுல சொல்றேன். மறுக்க முடியுமா? இந்தியா டுடே மணி கெஞ்சி கோலத்தனமா பொழைப்புவாத வீடியோ போட்டாரு. கமல்ஹாசன் சுத்த வீரனா நின்னு ஜெயலலிதாவை பிரஸ் மீட் எடுக்க இறங்கி வந்து போட வச்சாருங்கிறத மறுக்க முடியுமா இந்தியா டுடே மணி? அவரு பிராமணரா இருக்கலாம், அது வேற விஷயம். பிராமணனும் என்ன ஜாதியோ, சுதந்திர போராட்ட வீரன், நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்விதம் பயனும் பலனும் பெறாத ஒரு மிகப்பெரிய தியாக குடும்பத்தை சேர்ந்த சுத்த வீரனுக்கு மகன் அவன் நின்னான்.
பொழப்புவாதி விஜய், சந்தர்ப்பவாதி பச்சோந்தி விஜய் ஜெயலலிதாட்ட கை கட்டிட்டு நின்னாப்புல. மணி புரியுதா? ஓகே. நாளைக்கு இருநூற்றி பத்து நாள் போட்டு விஜய் ஒரு ஓட்டை எடுத்துட்டாருன்னா பெரியார் கடவுள் உங்க முன்னாடி வந்தா இருக்காருன்னு சொல்ற மாதிரி அந்த ஓட்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டு போவேன். எனக்கு ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
புரியுது.
அதே வேளையில அவரு மக்களை நம்பி கட்சி ஆரம்பிக்காம வியாபாரத்துக்காக தன் பாப்புலாரிட்டியை ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு பன்னெண்டு கோடி கொடுத்து அதை எடப்பாடி கிட்ட பல நூற்றுக்கணக்கான கோடிகளை விலைக்கு வாங்கிக்கிட்டு அங்க எடப்பாடிக்கு கூட்டணி போனா அதுக்கு என்ன பேரு மணி, என்ன பேர் சொல்லுவீங்க? நாணயமா சொல்லுங்க. அப்போ விஜய் பலன் நிரூபிக்காத ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒருத்தர் கூட்டணி போனா ஒரு ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணிடுவாரா? சிவாஜி கணேசன் அறுபத்தி ஏழுல என்ன டிரான்ஸ்பர் பண்ணிட்டாரு? ஆளுங்கட்சியான காங்கிரஸுக்கு கூட்டணியில வந்தாரு. நாற்பத்தாறு சதவீத வாக்கு காமராஜ் தலைமை கிடைச்சிருந்தது. அறுபத்தி ஏழுல என்ன கிடைச்சது? சிவாஜி கணேசன் ஜானகி கூட பலம் நிரூபிக்காம ஐம்பது சீட்டு வாங்கிட்டு போனாரு. ஜானகி அவுட்டு, சிவாஜியும் அவுட்டு. சந்தர்ப்பாத கூட்டணியா தான் கருதப்பட்டது. ஆர் எம் வீரப்பன்ட்ட பணம் வாங்கிட்டு சிவாஜி கூட்டணி போனாதான் ஜெயலலிதா தரப்பே அந்த பிரச்சாரத்தை பண்ணிச்சு. அப்போ பலம் நிரூபிப்பாரா விஜய்? இடைத்தேர்தல ஸ்கிப் பண்ணிட்டாரு அவரு. ரங்க இவரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே நின்னாரு. இருபது இருபத்தஞ்சு நாலு எட்டுலாம் வாக்கு எடுத்திருக்காரு நாலு தொகுதியில. இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிறாரு. seeman எல்லா களத்திலையும் மக்களோட நிற்கிறாரு. மக்களை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் மக்கள் கூட நிற்கிறேன்னு seeman இருக்கிறாரு. இது இந்தியா டுடே மணிக்கு தெரியுதா, புரியுதா?
ம்.
இதெல்லாம் நான் கேள்வியா கேட்டு விட்டுட்டேன். நான் பேசுனது எல்லாமே எவிடன்ஸோட கூடியதுதான். இந்தியா டுடே மணியில யாருனாலும் நியாயம் பக்கணும்னா நான் கேட்பேன்.
ம். புரியுது.
அதே வேளையில விஜய்க்கு எலிஜிபிலிட்டி கிடையாது, இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் கிடையாது, கெப்பாசிட்டியா போட்டுவிட மாட்டார். போட்டு ஒரு கம் ஒரு வாக்கு சதவீதத்தை எடுத்துட்டாருன்னா சாதிச்சுட்டாரான்னு சொல்லிட்டு போறேன். அதுக்கு முன்னாடி seeman மேலோட வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் இந்தியா டுடே மணி பேசுறது அவரோட அறியாமையை காட்டுது, காழ்ப்புணர்ச்சியை காட்டுது. நிரூபிச்சுட்டா நிரூபிச்சுட்டான்னு சொல்லிட்டு போறோம். நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். அப்படின்னா நீங்க சொல்லுங்க, seeman எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காரு, பார்லிமெண்ட்ல எடுத்திருக்கிறாரு, விஜய் இப்ப ஜீரோவா தான் இருக்கிறாரு, இருபத்தாறுல தான் விஜய்க்கு பலம் என்னன்னு தெரியுங்கிறத சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அது நியாயம்.
புரியுது.
அது இல்லைன்னா நீங்க பண்றது வந்து அறமற்ற செயல், அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி.
கோவை, மதுரை, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் விஜய் போனப்போ மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து இந்த மாதிரியான செய்திகள்லாம் சொல்றாங்களோன்ற.
அஜித் வந்தாலும் கொடுப்பாங்க, சிவகார்த்திகேயன் வந்தாலும் கொடுப்பாங்க, அதுல ஒண்ணும் பெரிய மேட்டர் இல்லை.
ம். ம்.
பலம் நிரூபிச்சாதானங்க ஓட்டு.
ம்.
இருநூத்தி பத்து நாள் விஜய் போட்டு விடுவாருன்னு அடிச்சு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கறது சீட்டு கொடுக்கிறவனுக்கு பலகீனம்.
ம்.
பல நிரூபிக்காம ரசிகர்களை வித்து போறது அது அரசியல் வியாபாரம் இல்லை, அதையும் தாண்டிய செயல்.
பூத் கமிட்டி மாநாடெல்லாம் இது வரைக்கும் சின்ன கட்சி அதுவும் போட்டது இல்லை பெருசா.
எங்க அதை நான் மறுக்க வரலங்க. இருநூத்தி பத்து நாள்ல போட்டு நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா சீயிங் is believing முடிஞ்சு போச்சு.
புரியுது. போன வாரம் வரைக்கும் வந்து விஜய் கூட யாராவது வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனா இந்த வாரம் விஜய் யாரோடையாவது போயிடுவாரு அப்படின்ற ஒரு கேள்வியா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
நான் தெளிவா சொன்னேன், ஒரு சதவீத பலம் நிரூபிச்ச ஒரு கட்சி கூட பலம் நிரூபிக்காத விஜய் பின்னாடி வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்.
இன்னைக்கு வர அதுதானே நிக்குது. இந்தியா டுடே மணி இன்னைக்கு வர அதுதானே நிக்குது.
ம்.
முஸ்தபா பாய் மட்டும்தானே வந்திருக்கிறாரு.
ஆமா.
மாநாடு வந்ததுமே நான் சொன்னேனே. ஒண்ணு. ரெண்டாவது, யாரும் வரமாட்டாங்கன்னு உறுதியா அவுட்ரேட்டா ரிஜெக்ட் பண்ண முடியாது.
ம்.
ராமதாஸ் போன்றவங்க ஒரு வேளையில பிப்டி பிப்டின்னு கூட வந்துடலாம்.
ம்.
ஆனா இதுவரை வரல.
புரியுது.
ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இனிமேலும் நீங்க நடிக்க முடியாது. இப்ப மணி மணி சீமானை பற்றி பேசவும் நான் திருப்பி அடிக்கவும் சந்தைக்கு வந்துட்டு விஷயம் விஷயம் தெருவுக்கு வந்துட்டு.
ம்.
ஏன் விஜய் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசல?
ம்.
ஏன் விஜய் வந்து பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசல? ஏன் விஜய் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல? ஏன் விஜய் வந்து அதிமுக அமைச்சர்கள் கைதாக இல்ல, திமுக ஸ்டாலின் கொடுத்த உறுதிமொழிப்படி கைது செய்யலைங்கிறத பேசல? எடப்பாடி நம்பி பொழப்பு நடத்துறதுக்கா? எடப்பாடி கூட ஏதாவது கூட்டணி போலான்னு நம்புறீங்களா? பல நிரூபிக்காமலே எடப்பாடி ஏமாந்துருவாரு, அவர் ஆள் இல்லாதனால உங்களுக்கு சீட்டு தந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா? நாலு பேரை வச்சு பலம் நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டி அதை வியாபாரம் பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அதான் நம்மளோட கேள்வியா வருது.
புரியுது.
சரி, ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல seeman வந்து என் கருத்து வேற, அவர் கருத்து வேற, ஆணித்தரமா கருத்து சொல்றாரு. விஜய் என் கருத்து சொல்லல, விஜய் ஏங்க கருத்து சொல்லல?
ம்.
சர்க்கார் படத்துல இலவசங்கள் எல்லாம் உடைச்சு போட்ட விஜய் இலவசங்களை ஆதரவாட்டி அனுக்கிறாரு, எடப்பாடி கூட கூட்டணி போலான்னா அப்ப இது என்ன பிழைப்புவாத அரசியல் தானே?
ம்.
ஒரு கஷ்டப்பட்டு பலன் நிரூபிக்கக்குள்ள ஒரு தன்மை கூட இல்லாம ஓசியில பாப்புலாரிட்டிக்கு, ரசிகர்கள் பாப்புலாரிட்டிக்கு சீட்டு தருவாங்க, நாலு பேரை வச்சு பேச வச்சு, நாலு பேரை பிராண்டிங் வச்சு பேச வச்சா அதுல பண்ணிடலாம்னா இது இந்த அரசியல் வியாபார அரசியலா என்ன அரசியல்?
இல்ல, திமுகவை தோக்கடிக்க நாங்க எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவோம் அப்படின்னு விஜய்.
திமுக நீங்க எங்க தோக்கடிக்கணும்?
ம்.
நீங்க திமுக கூட நெருக்கம் காட்டல, உங்க படங்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, எங்க இதெல்லாம் கதை விட்டுட்டு இருக்கீங்க?
ம். ம். புரியுது. seeman அவர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் கொலை மிரட்டலா இருக்கட்டும், தெலுங்கர்கள் சீமானுக்கு எதிரான இந்த முழக்கங்களா இருக்கட்டும், விஷால் அவர்கள் நேற்று கூட பேசியிருக்காரு, seeman வந்து அவருக்கு தான் பிரச்சனையா இருக்கும், நான் தெலுங்கரா இருக்கிறது அப்படின்லாம் பேசியிருக்காரு. இந்த தெலுங்கர்களுடைய எதிர்ப்பு seeman வாக்குகளை பின்னடைவாக கொண்டு போய் சேர்க்குமா?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம். மணி பேசினா இப்ப வாங்கி அடிச்சுட்டானா இது பெரிய லாபம் தானே சீமானுக்கு. மணி வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசுறாரு, ஏதோ அவருக்கு வன்மம் இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்குவான்ல.
சரி.
ஒண்ணு மணி அவுட். அதுல விஷால் பேசுறது விஷாலுக்கும் லாபம், சீமானுக்கும் லாபம்.
ம்.
வேற சொல்லுங்க.
கோவலன் போன்றவர்கள்லாம் வந்து பாடல்கள்லயே
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம்.
ம்.
அந்த லாபத்துல தான் ஒரு சதவீதத்துல இருந்தவர் எட்டு சதவீதத்துக்கு வந்திருப்பார் வந்திருக்காரு.
ம்.
இந்தியாவிலே பெரிய கேஸ் ஸ்டடி.
seeman வந்து லீடர்ஷிப் குவாலிட்டியாவே இல்லை, அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய கட்சியை கொண்டு போக விரும்பல, அந்த எட்டு பர்சன்டேஜ் ஒன்பது பர்சன்டேஜ் இருக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு பிறகு எலெக்ஷனே வரலீங்க. அப்ப எவ்வளவு பைத்தியகாரத்தனமாட்டும் முட்டாள்தனமாட்டும் பேசுறான். எட்டு பர்சன்ட் எடுத்த பிறகு ஜெனரல் எலெக்ஷன் வரல.
இல்ல முப்பத்தாறு லட்சம் ஓட்டர்ஸை வந்து வேஸ்ட் ஆக்கிடுறாரு அப்படின்றாங்க.
இது எவ்வளவு முட்டாள்தனம்னு சொல்றேன்.
ம்.
விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு போனது எடப்பாடியும், வேடிக்கை பார்த்தது விஜயும் என்டிஏயும். அதை சொல்லதுக்கு இல்லாதவனுங்க களத்துல நின்று சீமான பேசுறான்னா அவங்ககிட்ட வன்மம் இருக்கு, காழ்ப்புணர்ச்சி இருக்கு, உண்மை இல்லை, நேர்மை இல்லை. களத்துல நின்று பதினாறு சதவீதமாட்ட ஆக்குனது seeman தான். ரெண்டு பேர் ஓடுனதுல ரெண்டாவது வந்ததுல என்னன்னு மணி பேசுவார். ஏ மூணாவது நாலாவது உள்ளவன் ஓடுறதுக்கே வர முடியலையா, அது பலகீனம். மக்கள் நம்பி களம் வந்தா டெபாசிட் போயிடும், கொங்குலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு எடப்பாடி ஒதுங்கினது பலகீனம். அதை நான் சொல்றேன். நான் சொல்றது நேர்மையான விமர்சனமா? இந்தியா டுடே மணி போன்றவங்க ரெண்டு பேரும் ஓடனா ஒருத்தர் ரெண்டாவது வந்தான்னு சொல்றது நேர்மையான விமர்சனமாங்கிறது மக்கள் பார்வைக்கே விட்டுறேன்.
ம். சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. நீங்க நாம் தமிழர் வந்து தொடர்ந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சமி நில பிரச்சனையை தமிழ்நாட்டுல பேசி வந்தாங்க. அது இது அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா seeman சின்சியரா பேசுறாரு. seeman வந்து பேக்வேர்டு கிளாஸ்ல வந்து எடப்பாடி ஏன் பிரிக்கல, அது முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா நாலு சமூகத்துக்கும் எடப்பாடியும் சி வி சண்முகமும் பிரிக்காம அநீதி பண்ணாருங்கிறதெல்லாம் சீமானுக்கு பெரிய கெயினா வரும்.
புரியுது. ஆடிட்டர் குருமூர்த்தி கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி seeman வந்து பதினாறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பெரியார் எதிர்ப்புல வாங்கினாரு, ஆனா இப்போ வந்து அவர் ஒரு ஸ்டாண்டை எடுக்கணும் இருபத்தாறுல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
பெரியார் எதிர்ப்புல தனிச்சு நின்னா அவரு பதினாறு பெர்சன்ட் தாண்டுவாருங்கிறதான் குருமூர்த்திக்கு கருத்து.
ம். வேற ஸ்டாண்ட் எடுக்கணும்ன்றது இல்ல.
வேற ஸ்டாண்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடியை இருபத்தி ஆறுல பலவீனப்படுத்தா முப்பத்தி ஒண்ணுல seeman சீஃப் மினிஸ்டர் ஆகலாமே. இருபத்தி ஆறுல எடப்பாடியை பலவீனப்படுத்த கண்டிப்பா ஒண்ணுல இருந்து எட்டு வந்தவர் ஏன் இடையில போனோம்?
seeman முப்பத்தொன்னு நோக்கி தான் போறாருங்களா?
அவரு இருபத்தி ஆறுல எடப்பாடி பலவீனப்படுத்தினா முப்பத்தி ஒண்ணுல சிஎம் ஆகலாம்.
ம். இல்ல அதுக்கான சூழ்நிலை, அதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டுல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை நோக்கி அவர் நகர்றாரு. எட்டு பர்சன்ட் வருவாருன்னு எவன் சொன்னான்?
ம்.
எவன்யா சொன்னான்?
ம்.
நீ சொன்னியா?
புரியுது.
வந்துட்டான்ல, அப்ப நீ அதுல தோத்துட்டல்ல, மீண்டும் அவன்கிட்ட தோப்ப.
ம். ம். எல்லா கட்சிகளும் வந்து பெரிதளவுல மாநாடுகளை நடத்தி வராங்க. இப்ப சீமானுக்கு மே பதினெட்டுல ஒரு பெரிய இன எழுச்சி மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்த போறாங்க. இந்த மாநாடு பெரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாநாடா இருக்கு. மாநாடுல மக்கள் கூட்டமும் சீமானுடைய ஆதரவாளர்களும் பெருகுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பா பெரிய அளவுல பெருகும். அது ரிசல்ட் அல்ல. இருபத்தி ஆறுல seeman எடுக்கிற ஓட்டு தான் ரிசல்ட்.
ம்.
இது பெரிய அளவுல இருக்கும், எனக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்ல. ஈரோடு கிழக்குல விக்கிரவாண்டியில நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிக்காது, seeman பூஸ்ட் ஆயிட்டாரு. பதினெட்டு சதவீதம் என்டிஏ ஓட்டுக்குள்ள seeman ஈரோடு கிழக்குலேயே பூஸ்ட் ஆயிட்டாரு.
ம்.
இன்னைக்கு நீட்டை பற்றி பேசுறதுலையும் காஷ்மீர் விஷயத்துல பேசுறதுலையும் இருபது சதவீதம் ஏடிஎம்கே ஓட்டுலையும் seeman பூஸ்ட் ஆகுறாரு.
ம்.
இஷ்யூ பேஸ்டா மேல போயிட்டே இருக்கிறாரு. இது மணி போன்றவங்களுக்கெல்லாம் இது புரிஞ்சுக்கிட முடியாது, தெரியாது.
ம்.
இந்த கூட்டம் இதெல்லாம் வரும். ஓட்டு வந்து இருபத்தி ஆறுல தெரியும். இருபத்தி ஆறுல seeman ஈரோடு கிழக்குல சாய்த்த மாதிரி பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை எடுப்பாரு. நான் ஈரோடு கிழக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளவு ஓட்டு வரும்னு சொல்ல முடியாது. பட் எடுக்கிற ஓட்டு தமிழக அளவுல சீமானுக்கு வரும்னு சொன்னேன்.
விஜய் தாண்டு வரா seeman இருபத்தாறுல.
விஜய் இருநூற்றி பத்து நாலு போடுவாரான்னே தெரியாம ஏன் சார் நீங்க அதை பேசிட்டு இருக்கீங்க?
புரியுது.
கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி விஜய்க்கு உண்டாங்கிறதே தெரியாம ஏன் பைத்தியகாரத்தனமா நீங்களும் கேள்வி கேட்கறீங்க? பைத்தியக்காரங்க தான் அப்படி பேசுவாங்க. இருநூற்றி பத்து நாள்ல விஜய் போட்டு போடட்டு, கல செலெக்ஷன் கிரேடுக்கு வரட்டு, ரிட்டர்ன் ஆக கூட வாய்ப்பு உண்டு. கமலஹாசன் முப்பத்தி ஒன்பது போட்டாரு, போட முடியாத லெட்டர் பேடா இருந்தாரு, இடைத்தேர்தல் களத்தை வேடிக்கை பார்த்தாரு. இப்பவும் அவர் போடுவாராங்கிறதுக்கு என்ன கேரண்டி நீ கொடுத்துருவியா?
ம்.
இருநூற்றி பத்து நாள் விஜய் போட்டுருவாரா போட்டுருவாரான்னு கேட்டேன். அவரு அவரு அவர் சீன்லே இல்லப்பா.
ம்.
சும்மா ஜனநாயகம் படத்துக்கு ஒரு ஷோவை காட்டி மார்க்கெட்டிங் பண்றாங்க. அவர் என்ன முடிவுங்கிறது அவரே சொல்ல தெரியல அவருக்கு. திரும்ப திரும்ப அதானே சொன்னேன். கொடநாடு கொலையை பற்றி விஜய் பேசிட்டு இருநூத்தி பத்து நாள்ல தனிச்சு நிற்கிறான்னு நான் சொல்லிடுறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.